அடமானத்தில் இருக்கும் தங்க நகையை மீட்கும் சிறந்த வழி Prime Gold Hub. தொடர்புக்கு nine eight four zero five five one seven eight seven. தங்கத்தை மட்டுமல்ல, தன்னம்பிக்கையையும் மீட்டுத் தருகிறோம்.
தெய்வத்தின் அருள் இப்போது உங்கள் கையில். நூறு சதவீதம் தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன். உடனே ஆர்டர் செய்ய Nipura வை அணுகுங்கள்.
சனி அப்படிங்கிற பேரை கேட்டாலே எல்லாருமே தலை தெறிக்க ஓடுவாங்க. வக்ர சனி வரப்போகுது,
அவர் யாரையுமே விட்டு வச்சது கிடையாது. கொடுப்பதாக இருந்தாலும் நிரம்ப கொடுப்பார், கெடுப்பதாக இருந்தாலும் அதிகபட்சமாக கெடுப்பார்.
கெடுப்பதா இருந்தா.
தொழில் ரீதியாக, உத்தியோகம் ரீதியாக, வியாபாரம் ரீதியாக, குடும்ப ரீதியாக அனைத்திலும் நெருக்கடிகளை ஏற்படுத்துவார் சனி. மீனராசினருக்கு இந்த காலம் முழுவதுமே அதிகபட்சமான நெருக்கடிகளை ஏற்படுத்தி கொடுப்பார். ஒரு ஐந்து ஆண்டுகளாக போட்டு நொறுக்கியாச்சு கும்பராசியை. இன்னும் கேட்டு பாருங்க, கடந்த ஐந்து ஆண்டுகளாக அவர் பட்ட கஷ்டம் கொஞ்சம் கொஞ்சம் கிடையாது. பொதுவாகவே சிம்ம ராசிக்கு பகைவர் சனி. மருத்துவமனைக்கு போயிட்டு சர்ஜரி பண்ணிக்கூடிய சூழ்நிலை சில பேருக்கு. கடுமையான நெருக்கடிக்கு இருக்கின்ற ஒரு ராசி மகர ராசி. எட்டாம் இடத்துல கேது இருக்காரு, மரண கண்டம், மகரத்துக்கு மரண காலம்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம ஆதன் ஆன்மீகத்துல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல கேள்விகளுக்குமே தினந்தோறும் ஒவ்வொரு வகைகள பதில்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மோடு ஜோதிட வித்தகர் திருக்கோவிலூர் பரணிதரன் சார் தான் இன்னைக்கு நம்மோடு இணைஞ்சிருக்கிறாரு. இவர்கிட்ட நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப் எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. வணக்கம். நல்லா இருக்குமா.
ஆஹ் சனி அப்படிங்கிற பேரை கேட்டாலே எல்லாருமே தலை தெறிக்க ஓடுவாங்க. வக்ர சனி வரப்போகுது, எப்படி சார் இருக்க போகுது? ஒவ்வொருத்தவங்களுக்கும் வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்கள் வரப்போகுது?
இப்போ சனி என்பது யாரும் முதல்ல பார்த்துடுவோம். காலபுருஷ தத்துவத்தில் பத்துக்கும் பதினொன்றாம் இடத்துக்கும் அதிபதி அவர். கர்மகாரகன், ஜீவனக்காரகன் என்பதெல்லாம் சனி தான். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை தீர்மானித்திருக்கக்கூடிய சக்தி சனி பகவானுக்கு மட்டும்தான் உண்டு. மற்ற கிரகங்கள் எந்த விதமான பலன்களை கொடுத்தாலும் சனி பகவானுடைய கருணை இல்லை என்றால் எந்த மனிதனுடைய வாழ்க்கையும் நிச்சயமாக சுபிட்சமாக இருக்காது.
இருக்கா?
இன்னொரு விஷயம் என்னென்னா, கர்ம வினைக்கு ஏற்ப ஒவ்வொரு மனிதனுடைய பிறப்பு என்பது கர்ம வினைக்கு ஏற்பத்தான் பலன்கள் கிடைச்சிட்டு இருக்கு.
ம்
இப்போது மேலோட்டமாக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, குரு திசை வந்துடுச்சு, இந்த திசை வந்துடுச்சு, குரு பார்வை வந்துடுச்சு, அப்போ யோகமாக இருக்குன்னு பார்த்தாலும் நம்முடைய பூர்வ புண்ணிய பலன் ஒன்று இருக்குது பாருங்கள்.
ம்
அதை தீர்மானித்து நமக்கு எந்த அளவிற்கு பலன்களை கொடுக்க வேண்டும் என்று ஒரு நீதிபதியாக சனீஸ்வரன் தான் இருந்து கொண்டிருக்கார். அதன் காரணமாகத்தான் அவர் யாரையுமே விட்டு வச்சது கிடையாது. படைத்தலாக இருந்தாலும் சரி, காத்தலாக இருந்தாலும் சரி, அழித்தலாக இருந்தாலும் சரி, அந்த சக்திகளை கூட இவருடைய காலகட்டத்தில் பற்றி இருக்கிறார்.
ம்
அந்த நீதி நெறி தவறாத பணியின் காரணமாகத்தான் ஈஸ்வர பட்டத்தையே ஈஸ்வர பகவான் சனி என்ற கிரகத்துக்கு கொடுக்கிறார். அதன் பிறகுதான் சனீஸ்வரர் அவர் வந்து போற்றி நம்ம வணங்கிட்டு இருக்கோம். இரண்டு விஷயங்கள், சனியுடைய கிரக கர்ம வினை, இரண்டாவது பார்த்தீங்கன்னா அவருடைய காலகட்டம்.
சந்திரன் இரண்டே கால் நாள் தான் ஒரு ராசியில் இருப்பார். அவர் வருகின்ற நாளில் நல்லதும் நடக்கும், எதிர்மறையான பலன் நடக்கும்.
விஷயம்.
இப்படி சூரியன் முப்பது நாள் தான், செவ்வாய் நாற்பத்தைந்து நாள், குரு ஒரு வருடம், ராகு கேது ஒன்றரை வருடம். இந்த காலகட்டங்களை பார்க்கின்ற போது இரண்டரை ஆண்டுகள் குறைந்தபட்சம் சனி பகவான் ஒரு ராசிக்குள் இருப்பார்.
ம்.
அப்போ நீண்ட காலம் சஞ்சரிக்கின்ற ராசி இல்லையா? அப்போ கொடுப்பதாக இருந்தாலும் நிரம்ப கொடுப்பார், கெடுப்பதாக இருந்தாலும் அதிகபட்சமாக கெடுப்பார்.
கெடுப்பதா இருந்தா ம்.
இப்போ கர்மகாரகன் வேற, உங்களுக்கு ஏற்ற பலன்களை கொடுத்து உங்களை பக்குவப்படுத்த வேண்டிய கடமை சனி பகவானுக்கு உண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மீன ராசிக்குள் சஞ்சரித்து கொண்டிருக்கிறார் சனி பகவான். ஒரு நல்ல தகவலை எல்லாருமே புரிஞ்சுக்கணும். குறைந்தபட்சம் எந்த ராசியில் சனி சஞ்சரித்தாலும் ஆண்டிற்கு ஒரு முறை நான்கு மாதங்களிலிருந்து நான்கரை மாதங்கள் வக்கிரம் ஆவார்.
ம். ஓ.
இது எதுக்குன்னா நீங்கள் கொஞ்சம் மூச்சு விட்டுக்குங்க, உங்களுக்கு நெருக்கடி அதிகமாக கொடுத்துட்ருக்கேன்.
ம்.
இந்த நான்கரை மாத காலமும் நான் அஸ்தமன வக்கிரமாகின்ற போது என்னுடைய நிலைப்பாடு வந்து அமைதியாகிடும், என்னுடைய வேகமான செயல்பாடுகள் இருக்காது, உங்களை நான் வந்து சங்கடப்படுத்த மாட்டேன், நானே சங்கடப்பட்டுருவேன்.
ஓ. கொஞ்சம் குறைஞ்சிரும். ஆ.
புரியுங்களா? அப்போது யாருக்கெல்லாம் சங்கடமான பலன்கள் ஏற்பட்டதோ அவர்களுக்கெல்லாம் சனி பகவான் வக்கிரமாகின்ற போது கொஞ்சம் நல்லா மூச்சு விட முடியும், நல்ல பலன்கள் கிடைக்கும், ஆரோக்கியமான நிலை இருக்கும், சங்கடங்கள் இல்லாமல் போகும். இது பொதுவான விஷயம். சனி வக்கர காலத்தை உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக கொண்டாடணும். புரியுங்களா? சனி வந்து வந்துட்டாரு, பார்த்துட்டாரு, ஏழுல இருக்காரு, எட்டில் இருக்காரு, புரியுங்களா, பன்னெண்டுல இருக்காரு, ஜென்மத்தில் இருக்காரு, ரெண்டுல இருக்காரு, இப்படி பார்க்கின்ற போது அவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் யோகமான காலகட்டமாக இருக்கும். அச்சமே தேவையில்லை. இது சனியுடைய வக்கர காலம் என்பது ஒரு யோகமான காலம். இப்போ அடுத்து ஒன்றா பார்க்கலாம். இப்போ யார் யாருக்கு யோகம் இந்த சனி வக்கரத்தின் காரணமாக?
ம்.
பொதுவாக சனி வக்கரம் என்பது எப்படி? ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி தொடங்கி நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரை, நவம்பர் மாதம் வரை சனி வக்கிரமாக இருக்கிறார்.
ம்.
அதுதான் முக்கியமாக எல்லாருமே புரிஞ்சுக்கணும். ஜூலை மாதம் ஒவ்வொரு மாதமாக நான்கரை மாதங்கள் சனி வக்கிரம்.
ஆமாம். ம்.
இப்போ பன்னிரெண்டு ராசினருக்கும் எப்படி இருக்குது, இல்லை குறிப்பாக ஆறு ராசினருக்கு எப்படி இருக்க போகுது தெரிஞ்சுக்கலாம். இன்னொரு தகவலை வந்து நம்முடைய நேயர்களுக்கு சொல்லி ஆகணும். இந்த சனி செவ்வாய் சேர்க்கை இருக்கு பாருங்க, அதுதான் ரொம்ப கடுமையாக இருக்கும்.
ம்.
சனி செவ்வாயை பார்ப்பது, செவ்வாய் சனியை பார்ப்பது. ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்குன்னா, செவ்வாய் வந்து இருபத்தெட்டு ஏழு கன்னிக்கு வந்திருக்கார்.
ம்.
எப்போ? ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி கன்னிக்கு வந்துட்டார்.
கன்னிக்கு வந்திருக்காரு. ம்.
அப்போது பன்னிரெண்டு ஒன்பது வரையில் கன்னி தான் சஞ்சரிக்க போகிறார்.
ஆ.
அப்போது செவ்வாயுடைய பார்வை, சப்தம பார்வை ஏழாம் இடத்தில் இருக்கின்ற சனிக்கு கிடைக்கும்.
ம்.
ஆனால் சனி வக்ரமாகி இருப்பதால் இவங்க சண்டை போட்டுக்க முடியாது.
புரியுங்களா? ஒரு பெரிய பாதிப்புகள், நெருக்கடிகள், இந்த செவ்வாய் சனியால் உண்டாகக்கூடிய நெருக்கடிகள் எல்லாம் யாரையும் எதுவும் செய்யாது.
இருக்காது. ம்.
இதை புரிஞ்சுக்கணும்.
ஆ, நீங்க சொல்லியிருந்தீங்க ஆறு பேருக்கு, அதாவது ஆறு ராசிக்கு வந்து இந்த சனி வக்ர பயிற்சி ரொம்ப நல்ல பலன்களை தான் கொடுக்குது அப்படின்னு. அந்த ஆறு ராசினர் யார் யாரு, அவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் சார்?
இப்போது ஒரு ஏழரை சனின்னு வச்சுங்களேன்.
ம்.
இப்போ மீன ராசியில் சனி இருக்கார். இப்போ யாருக்கு மீன சனி இருக்கும்போது ஜென்ம சனி மீனத்துக்கு, மீன ராசிக்கு ஜென்ம சனி.
ம். ஜென்ம சனி.
ஜென்ம சனியுடைய காலகட்டத்தில் உடல் ரீதியாக, தொழில் ரீதியாக, உத்தியோகம் ரீதியாக, வியாபாரம் ரீதியாக, குடும்ப ரீதியாக அனைத்திலும் நெருக்கடிகளை ஏற்படுத்துவார் சனி.
இந்த நாலரை மாதம்.
இல்லை, பொதுவாக ஜென்ம சனியாக இருக்கின்ற போது, ஜென்ம சனியாக இருக்கின்ற போது, மீனராசிக்குள் சஞ்சரிக்கின்ற போது மீனராசினருக்கு இந்த காலம் முழுவதுமே அதிகபட்சமான நெருக்கடிகளை ஏற்படுத்தி கொடுப்பார்.
ஓ. ம்.
இன்னும் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வயிறு சம்பந்தமான நோய்கள் வருவதற்கு இந்த காலகட்டம் தான் காரணமாக இருக்கும்.
ஓ.
ஆண்களுக்கு கூட பார்த்தீங்கன்னா கழுத்திற்கு கீழும் இடுப்புக்கு மேலும் சில பாதிப்புகள் ஏற்படும். பொதுவாக ஜென்ம சனியுடைய காலகட்டத்தில் அந்த நிலைமை ஏற்படும்.
ம் ம் ம்.
இப்போ சனி வக்ரமாக இருக்கார் இல்லைங்களா?
ம்.
இப்போ மீனத்துக்கு வந்த சனி வந்து நெருக்கடி கொடுத்து கொண்டு இருந்தார் இல்லையா? இப்போ சனி வக்ரமானதுனால மீன ராசினருக்கு சுபிட்சமாக இருக்கும், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
வக்ரமாவது என்பது மீனராசினருக்கு ஒரு யோகமான நிலை. இப்போ அவங்களுக்கும் சனியாக ஒரு திசாபுத்தி இருக்கும், அவங்க ஜாதகத்துடைய கிரக அமைப்புகள் இருக்கும், புரியுங்களா?
ம்.
அந்த நிலைமைப்பாட்டிற்கு மே உட்பட்டு பலன்கள் கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஜென்ம சனியினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் மீனராசினரை இந்த நான்கரை மாதமும் எதுவும் செய்யாது,
நிம்மதியா இருக்கலாம்.
நிம்மதியாக இருக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா யாருக்கு பாதிப்பு? மேஷத்துக்கு விரயச்சனி.
ம்.
மேஷத்துக்கு விரயச்சனி.
விரயச்சனி.
பொதுவாக பன்னிரெண்டாம் இடத்துக்கு சனி வந்தாவே என்ன நடக்கும்னா, ஒரு குரு பன்னிரெண்டாம் இடத்துக்கு வராருன்னா சுப செலவுகளாக ஏற்படும்.
ம்.
சனி வராருன்னா பார்த்தீங்கன்னா மருத்துவ செலவு, தேவையில்லாத செலவு, அப்போ உடல் நலம் பாதிக்கப்படுவது, சங்கடங்களுக்கு ஆளாவது, இல்லை யாரையாவது நம்பி போயிட்டு பணத்தை இழந்துட்டு திரும்பி நிற்கிறது, இப்படி போன்ற விரயங்கள், தேவையற்ற விரயங்கள், அதனால் எந்த விதமான பயன்களும் இருக்காது, நெருக்கடிகள் மட்டுமே இருக்கும்.
ம்.
மேஷ ராசினருக்கு மீன ராசியில் சஞ்சரிக்கின்ற சனி, பன்னிரெண்டாம் இடத்து சனி விரயங்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். இப்போ என்ன ஆகுன்னு இந்த வக்கிர காலத்தில் அந்த விரயங்களுக்கு வாய்ப்பில்லை, சுபிட்சமாக ஒரு மூச்சு விடலாம், நிம்மதியான நிலை இருக்கும், உடல் நிலையிலும் ஒரு சௌகரியமான ஒரு நிலை இருக்கும்.
இருப்பாங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா கும்பராசிக்கு. கும்பராசிக்கு என்ன? பாதச்சனி, அப்படிங்களா?
ம்.
ஒரு ஐந்து ஆண்டுகளாக போட்டு நொறுக்கியாச்சு கும்பராசியை. இன்னும் கேட்டு பாருங்க, கடந்த ஐந்து ஆண்டுகளாக அவர் பட்ட கஷ்டம் கொஞ்சம் கொஞ்சம் கிடையாது. சனிக்கு இன்னொரு தன்மை இருக்குங்க, வரும்போது சோதிப்பார், இருக்கும்போது சோதிப்பார்.
போகும்போது
கடைசி நேரத்தில் பார்த்தீங்கன்னா மூன்று இடத்துல இருப்பார் இல்லையா?
ம் ம்
கடைசி இரண்டரை ஆண்டுகள் இந்த ஐந்து ஆண்டுகளுக்குரிய நெருக்கடிகளிலிருந்து உங்களை மீட்டு கொடுத்துட்டு போவார்.
ம் ம்
போகும்போது சொத்து, சுகம், வாழ்க்கைக்கு தேவையான அடிப்படை வசதிகள் இதையெல்லாம் கொடுத்து தான் போவார்.
எல்லாமே
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இரண்டாவது சுற்று வருகின்ற போது எந்த ஜாதகராக இருந்தாலும் அவருக்கு அடிப்படை வாழ்க்கைக்குரிய வசதிகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார் சனி பகவான்.
ம் ம்
இப்போ பார்த்தீங்கன்னா பாதசனி இருப்போம், மீனத்தில் இருக்கார் பாதசனி. இந்த நான்கரை மாதமும் அந்த பாதிப்புகள் கூட இவர்களுக்கு ஏற்படாது.
ஓ.
பொதுவாக பாதசனின்னும் போது என்ன ஆகுன்னா, காலுக்கு கீழே, முட்டிக்கு கீழே வண்டியில் போகிறோம், கீழே விடுறோம், அடிபடுது, புரியுங்களா? ஒரு கால் வந்து பாதிக்கப்படுது. இது போன்ற சூழ்நிலைகள் பாத சனி காலத்தில் நிச்சயமாக இருக்கும். யாராக இருந்தாலும் நீங்கள் அப்படி கணக்கு போட்டு பாருங்கள், ஒவ்வொரு விசாரிச்சு பாருங்கள், புரியுங்களா?
ம்
சனி எங்கெல்லாம் சஞ்சரிக்கிறாரோ அப்போ முதல்ல வருகின்ற போது தலையை பிடிச்சிடுவார், அடுத்து உடம்பு பிடிப்பார், அடுத்து பாதத்தை பிடிப்பார்.
ம்
அப்போ சின்ன சின்ன அடிபடுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு, வாகன விபத்து ஏற்பட வாய்ப்புகள் உண்டு.
வாய்ப்பு இருக்கு.
இப்போ அதெல்லாம் இந்த வக்கிர காலத்தில் அந்த நெருக்கடி கிடையாது. அடுத்து இந்த மூன்று ராசி ஆச்சுங்களா?
ம் காலகட்டம் இது.
ஏழரை சனிக்குரிய காலகட்டம் இந்த மூன்று ராசி. இப்போது சனி ஏழரை சனி ஏழரை ஆண்டு காலம் ஒரு மனிதனுக்கு எந்த விதமான பாதிப்பினை ஏற்படுத்துகிறதோ அந்த பாதிப்பு அஷ்டம சனி காலத்தில் அந்த ஜாதகனுக்கு ஏற்பட்டுவிடும்.
ம்
கால்குலேஷன் பண்ணி பாருங்க, ஏழரை ஆண்டு காலத்தை நெருக்கடியை ஒரு இரண்டரை ஆண்டு காலத்தில் மொத்தமாக கூட்டி கழிச்சு அஷ்டம சனி காலத்தில் அந்த ஜாதகம் கொடுத்துரும். யாரு அஷ்டம சனி? சிம்மராசி.
சிம்மராசி.
சிம்மராசிக்கு பொதுவாகவே சிம்மராசிக்கு பகைவர் சனி, இவர் அஷ்டம சனி, புரியுங்களா? இந்த ஆயுள் ஸ்தானம் வந்து எட்டாம் இடம் தான். அப்போ ஒரு பயம், நெருக்கடி, மருத்துவ செலவு, மருத்துவமனைக்கு போயிட்டு சர்ஜரி பண்ணிக்கூடிய சூழ்நிலை சில பேருக்கு.
ம்
இப்போ சிம்மராசிக்காரங்களை பாருங்கள், நீங்கள் அப்படியே நான் சொல்கிறத பாருங்கள், நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்ல விரும்பவே இல்லை. மருத்துவமனைக்கு போயிட்டு வருவாங்க, இல்லை குறைஞ்சபட்ச செலவுகள் ஏற்படும், மருத்துவ செலவுகள். அது மருத்துவ செலவு மட்டும் கிடையாது, இரண்டு விதமான காரகங்கள் இருக்குது. ஒன்று, மருத்துவ செலவு கொடுக்கணும், இல்லை என்றால் மனிதனுக்கு சங்கடங்களுக்கு மேல் சங்கடம், நெருக்கடிக்கு மேல் நெருக்கடி, ஏதாகிலும் ஒரு வகையில் அவமானம். இதை கொடுத்துட்டு அதை கொடுக்க மாட்டார், புரியுங்களா? ரெண்டு காரகம் இருக்குது, உயிர் காரகம், பொருள் காரகம்.
பொருள்காரங்க
இந்த இரண்டு காரகத்தில் உயிரில் பிரச்சனை வச்சாருன்னா இதெல்லாம் கிடைக்கும், இல்லை இங்கே பிரச்சனை வச்சாருன்னா இது தப்பிச்சிடும்.
அது கிடைக்காது.
அப்போது எல்லாருமே என்னன்னா ஒரே கோணத்தில் தான் பார்த்துட்டு இருப்பாங்க. எட்டுக்கு சனி வந்துட்டாரு, நமக்கு தீந்துட்டோம். பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஒரு கடங்காரன் வந்து சட்டையை பிடிச்சி வீட்டுக்கு வாசம்னு கேள்வி கேட்டால் அது அவமானம் தான்.
ம்
அதுவே அந்த அஷ்டம சனியுடைய பாதிப்பு அந்த அளவுக்கு போயிடுச்சுன்னு அர்த்தம்.
தாக்கம். ம்
அவமானப்பட்டாவே அந்த உயிருக்கு நிகராந்தாங்க அவமானம், அப்படி பட்டாவே போயிடுச்சு. இப்போ அப்படி மிக மிக பாதிப்பு. நீங்கள் கடகராசியில் இருக்கும்போது நிறைய பேர் பார்த்துருக்கேன், ஹாஸ்பிட்டலில் போயிருக்காங்க, அறுவை சிகிச்சை பண்ணிட்டு வந்திருக்காங்க, நிறைய நெருக்கடி சந்திச்சிருக்காங்க. சிம்ம ராசிக்கு குறிப்பாக கடகராசிக்கு என்ன நிலைமை ஏற்பட்டதோ, கடகத்திற்கும் சனி பகைவர், சிம்மத்திற்கும் சனி பகைவர்.
அப்போது சிம்மராசினருக்கு இந்த அஷ்டம சனி மிகப்பெரிய சங்கடங்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கும், ஏற்படுத்தும். அந்த நேரத்தில் ஒரு நாலரை மாதம் இவர் வந்து வக்ரமாக பாருங்க. இவர் அப்படி சுருட்டிக்கிட்டு வாழை சுருட்டிகிட்டு உட்கார மாதிரி இவருடைய ஆக்டிவேஷன் என்பது இருக்காது. அப்போ பாதிப்புகள் என்பது இப்பொழுது சிம்மராசினருக்கு இருக்காது. இன்னொரு பக்கம் கண்டச்சனி. இப்போ அஷ்டம சனி, அடுத்து கண்டகச்சனி.
கண்டச்சன் கண்ணு
யாருக்கு? கன்னிராசிக்கு. கன்னிராசினருக்கும் ஏழாம் இடம். பொதுவாக இந்த கண்டகச்சனி வருகின்ற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா குடும்ப உறவுகள் பாதிக்கப்படும்.
ம்.
கணவன் மனைவியாக இருந்தால் அவர்களுக்குள் இணக்கமற்ற நிலை இருக்காது, பாதிப்பு ஏற்படும். நண்பர்களுக்குள் மனஸ்தாபம் ஏற்படும். கூட்டு தொழில் நெருக்கடி ஏற்படும். ஒரு அரசியல்வாதியாக இருந்தால் செல்வாக்கு குறைய ஆரம்பிக்கும். தன்னை விட்டு மற்றவர்கள் விலகிச் செல்லக்கூடிய நிலை ஏற்படும்.
ம். ம். ம்.
ஏன்னா சனி என்பது மக்களுடைய நட்பினை சேர்த்து கொடுக்கிறவர். அவர் போய் ஏழில் உட்காந்து ராசியை பார்க்கும்போது உங்களுடைய செல்வாக்களை கை வைப்பார். இப்போ கன்னி ராசினருக்கு வக்கிரமாக என்ற நாலரை மாதமும் யோகமாக இருக்கும். மீண்டும் ஒரு புதிய வாழ்க்கை தொடங்கும் அவங்களுக்கு. அடுத்து ஒரு சுபிட்சமான பார்வையோடு தனுசு ராசி இருக்காங்க. என்ன? குரு பார்வை.
ம்.
இப்போ குரு பார்வை எப்பொழுதும் ஒரு ராசிக்கு கிடைக்கிறதால தெளிவாக சொல்லுவேன், எத்தகைய கண்டங்கள் வந்தாலும் சரி, எத்தகைய அவமானங்கள் வந்தாலும் சரி, எந்த இடத்திலிருந்து வாழ்க்கையை புரட்டி போடுகின்ற கிரகங்கள் அமர்ந்தாலும் சரி, குரு அந்த இடத்தை பார்த்துட்டா அந்த நிலைமை பூரா அப்படியே மாறிடும்.
ம்.
இப்போ கற்பு சார்ந்தில் பாதகமான கிரகம் உட்காந்துருக்கு, அவர் தனியாக உட்கார்ந்தாருன்னா பாதகத்தை ஏற்படுத்துவார். குரு பார்த்துட்டாருன்னா ஒன்றுமே பண்ணாது.
ஏற்படுத்த
அதுபோல் இப்போ குரு பார்த்துட்டு இருக்காரு, இருந்தாலும் நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் அர்த்தாஷ்டம சனியாக யாருக்கு? தனுசு ராசினருக்கு சனி சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். சுகஸ்தானம், சுகத்தில் கை வைக்கலாம். புரியுங்களா? நிம்மதியான தூக்கம் இல்லை, நிம்மதியான சாப்பாடு இல்லை, எதுவுமே நிம்மதியாக இல்லை, நினைப்பது ஒன்று நடப்பது ஒன்று, உழைப்பு அதிகமாக இருக்க ஆதாயம் கிடையாது, குடும்ப உறவுகளும் சங்கடம்.
கிடையாது.
இது போன்ற நிலைகள் இருந்தால் அந்த நிலைகளில் மாற்றம் ஏற்பட்டு சுப பலன்களாக நடப்பதற்கு வாய்ப்புகள் தனுசு ராசினருக்கு உண்டு.
ம்.
புரியுங்களா? இப்போ எப்படி பார்த்தா அந்த ஆறு ராசினருக்குமே இந்த சனி பெயர்ச்சி காலம் என்பது ஒரு யோகமான காலம், பாதகமான காலம் இல்லை, யோகமான காலம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இப்போ ரிஷப ராசிக்கு பதினொன்றாம் இடம் லாபத்தை கொடுத்து கொண்டு வந்தார்.
ம்.
எப்படி பதினொன்றாம் இடத்தை சந்திக்கும்போது லாபத்தை கொடுப்பார், லாபத்தை கொடுத்து கொண்டு வந்தார்.
லாபம்.
இப்போ வக்ரமாகும்போது அந்த லாபத்திலையும் அடிபடும்.
ம்.
இதையும் பார்க்கணும் நீங்கள். எப்போதுமே மூன்று ஆறு பதினொன்றாம் இடங்களில் ஒரு கிரகம் சஞ்சரிக்கின்ற போது அந்த மூன்று ஆறு பதினொன்றாம் இடத்தை சஞ்சரிக்கின்ற போது அது அவர்களுக்கு யோகத்தை கொடுப்பார். இப்போ யாருக்கு? பதினொன்றில் ரிஷபத்துக்கு அவர் நல்ல பலன் கிடைச்சிட்டு இருக்கும், அதில் கொஞ்சம் கை வைப்பார், அதற்கு தடைகள் ஏற்படும்.
பதினொன்று லட்சத்து. ம்.
அடுத்து ஆறாம் இடம் யார்?
துலாம் ராசி. துலாமுக்கு ஆறாம் இடம் மீனம்.
மீனம்.
அப்போ ஆறாம் இடம் ருணரோக சத்துர் ஜெயஸ்தானம். சனி பகவான் அங்கே சஞ்சரித்தார்னா, நேரடியாக சஞ்சரித்தார்னா, நேர்மறையாக சஞ்சரித்தார் என்றால் இவர்களுக்கு வேகம் இருக்கும், விவேகம் இருக்கும், வெற்றி இருக்கும், ஆரோக்கியம் இருக்கும், செல்வாக்கு இருக்கும், அந்தஸ்து இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனால் அவர் வக்கரமாகும் போது இவர்களுக்கும் அதில் குறைவு ஏற்படும். அடுத்து கடுமையான நெருக்கடிக்கு இருக்கின்ற ஒரு ராசி மகர ராசி. என்ன கடுமையான நெருக்கடி? ரொம்ப நம்மளாம் பயமுறுத்திட்டு இருக்காங்க. எட்டாம் இடத்துல கேது இருக்காரு, மரண கண்டம், மரண ச மரண காலம்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
காலம்.
புரியுங்களா? மகரத்துக்கு மரண காலம். என்னை பொறுத்தவரை நான் தெளிவு பண்ணுறேன், நிச்சயமாக பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மரண காலம்லாம் கிடையாது. நோய் நொடிகள் வருதுன்னா மரண காலமா? இல்லை அவமானம் ஏற்படுறதுனா அதுவே இல்லாமல் போயிடும். புரியுங்களா? அவர்களுக்கு மூன்றாம் இடத்துல சனி.
ம்.
திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மகர ராசிக்கு மூன்றாம் இடத்து சனி. மூன்றாம் இடத்து சனி எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாம் வெற்றியாக்குவார், நினைத்த காரியங்களை நடத்தி கொடுப்பார், சகாயங்களை அதிகரிப்பார். இத்தகைய யோகங்களை கொடுப்பவர் மூன்றாம் இடத்து சனி. ராசிநாதனே சனிதான். அப்போ அவர் வக்கரமாக இருக்கும்போது என்னன்னா கொஞ்சம் அதில் தடைகள் ஏற்படும். இப்படி பார்த்தீங்கன்னா அது ஒரு ஆறு ராசி, இது ஒரு மூன்று ராசி. அதிர்ஷ்டம் அடைந்து வந்த மூன்று ராசிக்கு அதிர்ஷ்டம் குறைவாக இருக்கும்.
குறைவா
சங்கடங்களை அடைந்து வந்த ஆறு ராசிக்கு இந்த காலகட்டம் நிம்மதியான காலகட்டமாக இருக்கும்.
யோகம்.
இதுதான் வக்கர காலத்துடைய உண்மையான நிலை.
ஆஹ் இந்த ஒன்பது ராசியை பத்தி பேசிட்டோம், மிச்சம் இருக்க ஒரு மூணு ராசியை பத்தியும் பேசிடலாம் சார். ஏன்னா நிறைய பேர் நான் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க என்னோட ராசியை பேசலையே அப்படிங்கிற வருத்தமும் ஆதங்கமும் இருக்கும் இல்லையா?
பொதுவாக மிதுன ராசி பத்தாம் இடத்தை சஞ்சரிக்கிறார். ஜீவனஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கின்ற போது அங்கே கை வைப்பார்.
மிதுன ராசி.
கர்மக்காரகன் இல்லையா? நல்லா தெரிஞ்சுக்கணும். கர்மக்காரகன், நீ தப்பு பண்ணால் வேலையில் உனக்கு தண்டனை உண்டு. உயர் அதிகாரிகளாக இருந்தால் எதிர்பாராத இடமாற்றம் ஏற்படும். இல்லை என்றால் பனிஷ்மெண்ட் கிடைக்கும், இல்லை என்றால் மெமோ கிடைக்கும்.
ம்.
இப்போது இவர்கள் இதனால் வரை தப்பிச்சிருந்திருப்பாங்க. பத்தாம் இடத்துல சனி சஞ்சரிக்கின்ற போது இவர்களுக்கு நெருக்கடி ஏற்படும். அதை புரிஞ்சுக்கணும், புரியுங்களா? அப்போது இந்த நெருக்கடி தப்பிச்சிடக்கூடிய நிலைமை இப்போ மிதுன ராசிக்கு.
ம்.
எப்போதுமே ஒன்பதாம் இடத்து சனி யோகத்தை அதிகமாக கொடுப்பார்.
ம்.
அது யாருக்கு? கடகத்துக்கு. அதுக்கு என்னன்னா, கடந்த இரண்டரை ஆண்டு காலமாக எட்டாம் இடத்தில் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்த சனி இப்போ கீழே இறங்கி வந்துட்டார். படாத பாடுபட்டிருப்பாங்க கடகராசிக்காரங்க, நெருக்கடிகளை அதிகபட்சமாக பார்த்துருப்பாங்க.
கஷ்டத்துல.
ஒன்பதாம் இடத்துல சனி சஞ்சரிக்கின்ற போது தெய்வ அருளும் பெரிய மனிதருடைய ஆதரவும் செல்வாக்கும் அந்தஸ்தும் ஒரு புதிய வாழ்க்கை தொடங்குகின்ற நிலையெல்லாம் ஏற்படும். அப்போது இது அவர்களுக்கு மிகப்பெரிய யோக காலம் கடகத்திற்கு.
ம்.
மீன சனி கடகத்திற்கு மிகப்பெரிய யோகத்தை உண்டு பண்ணுவார். ஆனால் இப்போ போய் வக்கரமாக இருக்கார். நீங்கள் வேகமாக செயல்பட்டால் உங்களுக்கு நான் நல்லது செய்ய முடியும். நானே முடங்கி போயிருக்கேன், நான் என்ன பண்ண முடியும்?
அடுத்தாச்சுங்களா? அடுத்து விருச்சிக ராசி விட்டுட்டு இருக்கோம். அர்த்தாஷ்டம சனியில் சிக்கிய ராசி விருச்சிக ராசி. நீங்கள் பொதுவாக நாலாம் இடத்துல சனி சஞ்சரிக்கின்ற போது என்ன பண்ணுவார்னா, எங்கே சஞ்சரித்தாலும் சரி, எந்த ராசிக்கு இருந்தாலும் சரி, பத்தாம் பார்வையை ராசியை பார்த்துடுவார். அது யார் சூட்சமம் அது. பத்தாம் பார்வையை ராசியை பார்த்துடுவார். சனி பார்வை நாலாம் இடத்துக்கு இருப்பது பெரிய விஷயம் இல்லை, அவர் பார்வை உங்கள் ராசி கிடைக்கும். அப்போது அத்தனை விதமான நெருக்கடிகளையும் சங்கடங்களையும் போராட்டங்களையும் ஸ்ட்ரகிள் தான் லைஃப் முழுக்க. இப்போ நாலாம் இடத்துல சனி ஒரு ராசிக்கு சஞ்சரிக்கிறார் என்றால் அந்த காலகட்டம் மிகப்பெரிய சங்கடமான காலகட்டமாக இருக்கும். இப்போது சனி மீனத்துக்கு போயிட்டாரு, ஐந்தாம் இடம்.
ம்.
அப்போது அந்த போராட்ட நிலை இப்போ இருக்காது. தன்னை சார்ந்த விஷயங்கள் இனிமேல் ஒரு திருப்தியான வந்துடும், பாதிப்புகள் போயிடும். ஐந்தாம் இடம் என்பது பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம். அப்போ பூர்வீக சொத்துகளில் ஏதேனும் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு.
ம்.
பிள்ளைகள் வழியில் ஏதேனும் சங்கடங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. எதிர்பார்த்த குழந்தை பாக்கியம் தள்ளி போக வாய்ப்புகள் உண்டு. இதுவெல்லாம் பொதுவாக ஐந்தாம் இடத்தில் சனி சஞ்சரிக்கின்ற போது ஒரு வக்ரமாட்டார் இல்லையா, அந்த பாதிப்பும் இல்லை, நிம்மதியாக மூச்சு விடுவாங்க. இந்த பன்னிரெண்டு ராசினருக்குமே இந்த காலகட்டம் ஒரு பகுதியினருக்கு ஆதாயமாகவும் ஒரு பகுதியினருக்கு கொஞ்சம் அமைதியான நிலையும், பெரிய பாதிப்புகள் அமைதியான நிலையும், கிடைத்த யோகத்தில் தடைகள், கிடைத்த பாதிப்பில் ஒரு மாற்றம்.
அதான் அமைதியான.
இப்போ இதுதான் இந்த ச வக்ர சனியுடைய காலகட்டத்தில் பலன்களாக இருக்க போகுது.
கண்டிப்பா சார். வக்ர சனி அப்படிங்கும்போது எல்லாரும் பயப்படுவாங்க. பயப்பட வேணாம், இந்த ஆறு ராசிக்கு இவ்வளவு நல்லது நடக்குது, இவங்க எல்லாம் கொஞ்சம் பிரீத் எடுக்க டைம் கிடைச்சிருக்கு, நீங்க எல்லாம் கொஞ்சம் பொறுமையா போங்கன்னு ரொம்ப அழகா சொல்லியிருந்தீங்க.
ஆமாம், நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தை என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு இரண்டரை ஆண்டு காலம் இருக்கும்போது எல்லாருக்குமே நான் சொல்கிற ஒரு விஷயம்தான், ஒவ்வொரு ஆண்டிலும் நாலரை மாதம் உங்களுக்கு மூச்சு விட வாய்ப்பு கொடுப்பார் சனி, ஒவ்வொரு ஆண்டிலும்.
வாய்ப்பு கிடைக்கும். ம், ம்.
அப்போ இரண்டு மூன்றை மூன்று முறை கூட சிலர் வந்துடும்.
ம், ம்.
ஆனால் பெருசாக பயப்பட வேண்டிய அவசியமே இல்லையே.
கண்டிப்பா.
இன்னும் ஒன்று, இதனால் தான் நம்ம சொல்லிக்கிட்டே வரோம், கர்ம வினை எந்த அளவிற்கு நீங்கள் நன்மைகள் செய்கிறீர்களோ அந்த அளவிற்கு நன்மையான பலன்களை உங்களால் அடைய முடியும்.
ம்.
எந்த அளவிற்கு நீங்கள் தவறுகளை செய்து கொண்டிருக்கிறீர்களோ, ஒரு பாதகத்தை மற்றவர்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறீர்களோ, அவர்களுடைய சாபம் உங்களை வேறு விதமான பின்தொடரும், உங்களை பாதிக்க வைக்கும்.
பின்தொடரும்.
கர்ம வினை தாங்க வாழ்க்கையே. எல்லா வாழ்க்கையும் எல்லோருடைய வாழ்க்கையும் கடந்த காலத்துடைய கர்ம வினை சொச்சம்தான், புரியுங்களா?
ம்.
அப்போ அதை அனுபவிச்சு தான் ஆகணும். சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரே கேள்வி வைப்பாங்கல்ல, ஒரே நேரம் ஒரே நிமிடம் ஒரே ராசி ஒரே லக்னம் ஒரே திசா புத்தி, ஏன் பலன் கிடைக்கலன்னு. அப்போ நீ செய்த கர்ம வினை, நீ செய்த புண்ணியம், அவர் புண்ணியம் அதிகமாக செஞ்சிருக்கார், நல்ல பலன்கள் கிடைக்குது.
ம்.
நீ அதிகமாக பாவம் செஞ்சிருக்க, உனக்கு பலன்கள் குறைவாக கிடைக்குது. இப்போ எல்லாருமே மேம்போக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, பார்த்துட்டு இங்கே எட்டில் சனி இருக்காரு, அஞ்சில் குரு இருக்காரு, ஏழில் இப்படி இருக்காரு, இதை சொல்லுவாங்க. தவிர அந்த ஜாதகத்தில் என்ன பிரச்சனை, கர்ம வினை எப்படி ஒட்டிக்கிட்டு இருக்கு ஜாதகத்தில், எந்த வழியில் இருக்கு, ராகுக்கு அது எங்கே இருக்காங்க, யாரோட சேர்ந்துருக்காங்க, பித்ருதோஷமா பிரம்மஹத்திய தோஷமா? இப்படி என்னென்ன தோஷங்கள் இருக்கோ அத்தனை தோஷங்கள் ஜாதகத்தில் இருக்கா முதல்ல பார்க்கணும்.
ம்.
பார்த்துட்டு அதுக்குரிய ரெமடி, அதுக்குரிய ஆலயம். நான் சொல்ல என்ன, எல்லா பரிகாரமும் ஆலயத்தை சார்ந்தது. நீங்கள் வீட்டில் உட்காந்து ஆலயத்தை கிரகங்களை கூப்பிட்டா வரமாட்டாங்க. நீங்கள் எஜமானர்கள் கிடையாது, புரியுங்களா? அவங்க வந்து வேலை செய்ய வந்தவர்கள், கிரகங்கள் வேலை செய்ய வந்தவங்க, உங்களுக்கு வந்து படி அளந்து கொடுப்பவர்கள், உங்களுடைய கர்ம வினைக்கு ஏற்ப பலன்களை அளிப்பவர்கள். அவரை தேடி போய் நீங்கள் காலில் விழுங்க, சங்கடம் கொஞ்சம் குறையும், வேற ஒன்றும் இல்லை, முழுவதாக குறையாது.
ம்.
இதுதான் வந்து உண்மையான ஒரு நிலைப்பாடு.
கண்டிப்பா சார். நம்மளோட நேயர்களுக்காக நிறைய பயனுள்ள தகவல்கள் கொடுத்திருந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி வணக்கம்.